அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுத போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் பார்த்துட்டீங்க அப்படின்னா 10ஆம் வகுப்பு இலக்கணத்துலேருந்து ஆல்மோஸ்ட் எல்லா டாப்பிக்கும் முடிச்சாச்சு. இப்போ இந்த பா வகை அலகிடுதல், அதாவது இந்த யாப்பிலக்கணமும் இந்த யாப்பிலக்கணம் இன்னும் அணி இலக்கணம் மட்டும்தான் இருக்குது. இதை பார்த்து முடிச்சிட்டோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பு எல்லாமே, அதாவது செய்யுள் எல்லாமே இப்போ டோட்டலாக 10th ஃபுல்லாமே போட்டாச்சு. எல்லா வீடியோவும் பாருங்கள், பார்த்து உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், பா வகை அளவிடுதல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாப்பு இலக்கணத்தை தான் என்ன சொல்கிறாங்க, இப்படி கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? நம்ம யாப்பு இலக்கணம் பார்ப்போம் பார்த்தீங்களா, அதை தான் இப்படி கொடுத்துருக்குறாங்க, பா வகை அலகிடுதல் அப்படின்னு. என்னடா புது தலைப்பாக இருக்குன்னு பயந்துடாதீங்க. இப்போ அப்படியே பார்க்கலாம் பாருங்கள். எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை என்ற 6 உறுப்புகளை கொண்டதான் யாப்பு. முதல்ல யாப்புன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். யாப்பு என்றால் கட்டுதல் என்று பொருள். அதாவது செய்யுளில் வந்து சிதறி கிடக்கிற சொற்களை வந்து ஒழுங்குபடுத்தி அதாவது வரிசைப்படுத்துறது தான் வந்து என்னது யாப்பு இலக்கணத்தோட வேலை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அணி இலக்கணம் எதுக்கு யூஸ் பண்ணுறாங்க? ஒரு செய்யுளுக்கு அழகு சேர்ப்பதற்காக கையாளக்கூடிய ஒரு இலக்கண யுக்தி தான் அணி இலக்கணம். அதே போல் செய்யுள சிதறி கிடக்கிற சொற்களை வரிசைப்படுத்தி ஒன்றுபடுத்தி கட்டுவதற்கு பேர் தான் யாப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இது எப்படி வரணும், நம்மளோட வார்த்தைகள் நம்ம சொற்றொடர் எப்படி வரணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை, அந்த ஃபார்மேட்டை தான் நமக்கு வரணும். சரிங்களா? இப்படி தான் வரும். ஃபஸ்ட்டு எழுத்து வரும். எழுத்து என்ன ஆகும்? அசை வரும். அந்த அசையை நம்ம சீர் பிரிப்போமா? அப்புறம் தலை, தலை பெற்று வருமா? அடுத்து அடி, தொடை. இதை ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா, இதுவே ஒரு வினாவை தான் வரும். இப்போ இதை வந்து வரிசைப்படுத்த சொல்லுவாங்க. யாப்போட உறுப்புகளை 6 உறுப்புகளையும் வரிசைப்படுத்துக அப்படின்னு கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? எழுத்து, அசை, அப்புறம் தலை, அப்புறம் சீர், ஐயோ தொடை வருமா அடி வருமா அப்படின்னு. அப்படி யாரும் யோசிக்கவே கூடாது. நம்ம வரிசையாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு எழுத்து வரும், அப்புறம் என்ன பண்ணுவோம்? அசையாகும், ஓரசை ஈரசைன்னு பிரிப்போம். அடுத்து என்ன பண்ணுவோம்? சீர் பிரிப்போம். அடுத்து என்ன ஆகும்? தலை வரும். ஒன்றிய வஞ்சித்தரை, ஒன்றா வஞ்சித்தரைன்னு அப்படின்னு தலை வரும். அப்புறம் அடி வரும், அடி, அடுத்து தொடை. அப்படி தான் பிரிக்கணும். அப்போ எழுத்து, சீர், தலை, அடி, தொடை என்ற 6 உறுப்புகளை பெற்று வருவதுதான் யாப்பு. இந்த யாப்பிலக்கணமானது வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா என 4 வகை பாக்களால் ஆனது. யாப்பின் உறுப்புகள் இது வேண்டாம், கீழே வேணாம். இது வந்து என்னது? 4 வகை பாக்கள் உள்ளது. இப்போ இங்கே பாருங்க, நம்ம டேரெக்டாக இதுக்கு போயிடலாம்.
அதாவது செப்பலோசை, வெண்பா என்றால் செப்பலோசை, ஆசிரியப்பா என்ற அகவலோசை, இந்த இதை தான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. பாக்களுக்கு உரிய ஓசைகளை பற்றி நாம் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். என்னென்னா பாக்களை ஓசைகளை கொண்டே அறியலாம். ஒவ்வொரு பாவும் ஓசையால் வேறுபட்டது. ஒவ்வொரு பாவும் என்னது? ஓசையால் வேறுபட்டது. செப்பலோசை, அகவலோசை, துள்ளலோசை, தூங்கலோசை என்ற 4 ஓசைகள். பாய் என்பது பா வந்து 4 வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, சரி களிப்பா, வஞ்சிப்பா அப்படின்னு 4 வகைப்படும். ஓசையும் 4 வகை, 4 பா இருந்தால் 4 ஓசை தானே இருக்கும். அப்போ ஓசையும் 4 வகைப்படும் அப்படிங்கிறாங்க. இப்போ செப்பலோசை பெற்று வருவது எது? பாருங்க, செப்பலோசை பெற்று வருவது எது அப்படின்னா வெண்பா. வெண்பா என்ன பண்ணும்? செப்பலோசை பெற்று வரும். செப்பல்னா ஒருத்தவங்க சொல்ற மாதிரி, செப்புதல் அப்படின்னா பேசுற மாதிரி வரும். சரிங்களா? அடுத்து இதை ஒவ்வொன்றா டெஃபினேஷன் பார்த்துக்கலாம். வெண்பா வந்து வெண்பா சின்னதாகவே எழுதுறேன். செப்பலோசை வெண்பாவுக்கு உரியது. அறம் கூறும் திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவில் அமைந்தது. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். இதை அப்படியே கொஸ்டினாக கேட்பாங்க. நாலடியாரும் திருக்குறளும் எந்த பாவகையை பெற்று வரும், இல்லை எந்த ஓசையை பெற்று வரும் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் திருக்குறளில் நீங்கள் கடைசி இதை பிரிச்சிங்க அப்படின்னா அந்த வெண்பாவுக்குரிய வாய்ப்பாடு கொண்டு ஓரசை வாய்ப்பாடு கொண்டு தான் முடியும். சேம் அதே போல தான் நாலடியாரும். சரிங்களா? ஏன்னா நாலடி திருக்குறள் போல தான் நாலடியார் இருக்கும். சேம் அதே தான் நாலும் மேலும் சொல்லுக்குறது இது ஆமாம் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது பார்த்தீங்களா? அதே போல் நாலடி திருக்குறளை மாதிரியே தான் நாலடியாகவும் இருக்கிறதுனால அதோட இறுதி சீர் எப்படி இருக்கும்? வெண்பாவுக்குரிய ஓரசை சீரில் பெற்று வருவதனால் அது என்ன சொல்கிறாங்க? வெண்பா ஓசை, வெண்பா செப்பலோசை பெற்று வருகிறது அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அகவலோசை. அகவலோசை எதுக்கு? ஆசிரியப்பா. இங்கே எழுதுகிறேன், இங்கே இருக்குது அதனால இருந்துக்கிறேன். ஆசிரியப்பான்னு சொல்கிறாங்க. அகவலோசை ஆசிரியப்பாவுக்கு உரியது. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருப்பது அகவற்பா என்ற ஆசிரியப்பா. ஆசிரியப்பாவும் சொல்லலாம், அகவற்பாவும் சொல்லலாம். அதாவது அகவல் அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு நம்ம செப்பல் அப்படின்னா நம்ம பேசுறது போல, அகவல் அப்படின்னா நம்ம எப்படி சொல்றது, அழைத்தல் போல, சொல்லுதல் போல வரும் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்னா இது வந்து இலக்கண கட்டுக்கோப்பு கம்மியாக இருக்குமா, இப்படியே கேட்பாங்க. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளிப்பாட்டிற்கு எளிதாகவும் உள்ளதனால் எந்த பாவகையை பயன்படுத்துவர் அப்படின்னா அகவற்பா என்ற ஆசிரியப்பா. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, ஏன்னா மேக்சிமம் சங்க இலக்கிய பாடல்கள் எல்லாமே என்னவா இருக்கும்? ஆசிரியப்பாவில் தான் பயின்று வரும். சரிங்களா? அப்போ சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை.
இது எல்லாமே என்னாகும்? ஆசிரியப்பால அமைஞ்சதுதான். எது? சங்க இலக்கிய இலக்கியங்களும் சிலப்பதிகாரம், சிலப்பதிகாரம் தான் மணிமேகலையும் கூட வந்துடும். பெருங்கதை, இது எல்லாமே எல்லா காப்பியங்களும் அகவற்பால் ஆனது. ஒருத்தவங்க சொல்கிறது போலயே இருக்கும், கதையில ஒருத்தவங்க சொல்லிகிட்டே வர மாதிரியே இருக்கும். அடுத்து துள்ளல் ஓசை. துள்ளல் ஓசை பாருங்க, இது வந்து கலிப்பாவுக்கு உரியது. கலிப்பா வந்து என்னது? நீங்கள் கலிப்பா பாடல்களை நீங்கள் படித்தாவே பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்? நீங்கள் இப்போ 9வதுல ஒரு பாட்டு இருக்கும், அதாவது களிவெண்பாவில் ஆன ஒரு பாட்டு இருக்கும். தித்திக்கும் தெல்லமுதே தெல்லமுதின்னு அப்படின்னு ஒரு பாட்டு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பாட்டு, ஒரு செய்யுள் பாட்டு வரும். அந்த பாட்டை நீங்கள் படித்தாவே தெரியும், அந்த துள்ளல் ஓசையில் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த களிவெண்பாவில் ஆன பாட்டு தான் அந்த பாட்டு. 9th புக்கில் ஃபஸ்ட்டு ஒரு செய்யுளே அதுதான், தித்திக்கும் தெல்லமுதே அப்படிங்கிற மாதிரி ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டு நல்ல பாட்டு. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் பற்றின சங்க இலக்கியம், இதை நம்ம தமிழோட நூல்கள் எல்லாமே மேக்ஸிமம் அதில் கொடுத்துருப்பாங்க. இது இதெல்லாம் வந்திருக்குது எங்கள் தமிழில் அப்படின்னு சொல்லிக்கிற மாதிரி தமிழை வாழ்த்தி ஒரு செய்யுள் பகுதியாக இருக்கும். அது வந்து களிவெண்பாவால் ஆனதான். மேக்ஸிமம் நீங்கள் களிவெண்பாவால் ஆன பாட்டெல்லாம் பாருங்கள், என்னென்னா அந்த துள்ளல் ஓசை பெற்று வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், இது என்ன சொல்கிறாங்க? செய்யுளில் இடையிடையே உயர்ந்து வருவது துள்ளல் ஓசை. செய்யுளில் இடையில இடையில உயர்ந்து வருவது என்னது? துள்ளல் ஓசை. இது கலிப்பாவுக்கு உரியது அப்படிங்கிறாங்க. தூங்கலோசை அப்படின்னா வஞ்சிக்கு உரியது. தூங்கலோசை வஞ்சிப்பாவுக்கு உரியது. இல்லை வஞ்சி தூங்குதுன்னு கூட ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. அதாவது இது வந்து என்ன அப்படின்னா ஒரு மாதிரி சட்டிலாக இருக்கும், சரிங்களா? முதல் வகுப்பில் கற்ற 7 வகை தலைகளையும் அதெல்லாம் வேண்டாம். தூங்கலோசை அப்படின்னா வஞ்சிப்பாவுக்கு உரியது அப்படிங்கிறாங்க. அடுத்து பா வகைகள் பாருங்க. இங்கே பா வகைகள்னு கொடுத்துருக்காங்கல்ல, குறள் வெண்பா, சரிங்களா? அப்போ வெண்பாவோட வகைகள் தான் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். வெண்பாவோட வகை, அடுத்து ஆசிரியப்பாவோட வகை, அடுத்து இங்கே என்ன வரும்? கலிப்பாவோட வகை, இதெல்லாம் வரும். இதெல்லாம் வரும், ஒன்று ஒன்றா வரும் பாருங்க. இதை பார்த்துட்டு நம்ம லாஸ்ட்டாக வந்து இந்த அட்டவணை பார்க்கலாம். வெண்பாவோட வகை என்னென்னா இதில் ரப் பண்ணிக்கலாம். குறள் வெண்பா நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா? இப்போ திருக்குறள் இதெல்லாம் வந்து எதில் வரும்? வெண்பாவில் தான் வரும் அப்படின்னு. சிந்தியல் வெண்பா, சிந்தியல் வெண்பா அப்படின்னு சொன்னாங்க. நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா. இந்த குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பானா எத்தனை அடி வரையறை, எதுக்கு தனிச்சொல் பெற்று வரும்? நேரிசை வெண்பாக்கெல்லாம் இரண்டாம் அடியில் தனிச்சொல் பெற்று வரும். இன்னிசை வெண்பா வந்து தனிச்சொல் இன்றி வரும், சரிங்களா? இன்னிசை வெண்பா வந்து என்ற 3 அடிகளை உடையது. இது ஒன்றுமே. குறள் வெண்பா என்பது 2 அடிகளை உடையது. வேணா நோட் பண்ணிக்கோங்க. குறள் வெண்பா இதெல்லாம் நமக்கு ரொம்ப டெப்த்தாக வேண்டாம். இன்கேஸ் வந்து யாராவது இந்த TRB student, PGTRB Tamil student யாராவது இதை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு இது தேவைப்படும். அவங்க கூட இதை நோட் பண்ணிக்கலாம்.
குறள் வெண்பா என்பது 2 அடிகளை பெற்று வரும். சரிங்களா? திருக்குறளில் 1.75 லைன் தானே. இப்போ அந்த மாதிரி வர்றது எல்லாமே எது? குறள் வெண்பா. சிந்தியல் வெண்பா என்பது 3 அடிகளை பெற்று வரும். சரிங்களா? 3 அடிகளை பெற்று வரும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரிசை வெண்பா என்பது 2 அடிகளை பெற்று இரண்டாம் அடிகள் தனிச்சொல் பெற்று வரும். தனிச்சொல் பெற்று வரும்னா ஒன்றும் இல்லை, 2 அடி பாடலாக இருக்கும். அதில் ஒரு சின்ன கோடு மாதிரி போட்டு தனியாக ஒரு வார்த்தை கொடுத்துருப்பாங்க பாருங்கள், அதுதான் தனிச்சொல் அப்படிங்குவாங்க. அது எல்லாம் நேரிசை வெண்பா. இன்னிசை வெண்பா அப்படின்னா சேம் அதே மாதிரி தான், தனிச்சொல் 3 அடியில் வரும். அதில் வந்து இரண்டாம் அடியில் வந்து தனிச்சொல் பெற்று வரும் அப்படிங்குவாங்க. பற்றொடை வெண்பா அப்படின்னா பல அடிகளை கொண்டது. ஏன்னா 5 வரை வகை வெண்பாக்கள் உள்ளன அப்படிங்கிறாங்க. அடுத்து நேரிசை, அடுத்து ஆசிரியப்போட வகை சொல்கிறாங்க பாருங்க. இது என்ன சொல்கிறாங்க? வெண்பாவோட வகை 5 வகை, ஆசிரியப்பாவோட வெறும் 4 வகை தான். இது ரொம்ப முக்கியம். வெண்பாவோட வகை எத்தனைன்னு கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பானா 5, வெண்பா 5, ஆசிரியப்பா 4 தான். நேரிசை ஆசிரியப்பா, இணைக்குரல் ஆசிரியப்பா, அடிமண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா என 4 வகையான ஆசிரியப்பாக்கள் உள்ளன அப்படிங்கிறாங்க. அடுத்து வெண்பாவுக்கும் ஆசிரியப்பாவுக்கும் கடைசியாக வந்து நம்ம பார்த்துக்கலாம் என்னன்ட்டு. முதல்ல இந்த வகையில் அப்படியே பார்த்துட்டு வரலாம் பாருங்க. இது வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க குறள் வெண்பானா என்ன அப்படிங்கிறத நான் சொன்னதை அப்படியே கொடுத்துருக்காங்க பாருங்க. குறள் வெண்பா என்பது வெண்பாவின் பொது இலக்கணம் பெற்று, இந்த வெண்பா வெண்பான்னு வருது பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் என்ன வரும் அப்படின்னா வெண்பாவுக்குன்னு ஒரு பொது இலக்கணம் இருக்கும். சரிங்களா? இந்த யாப்பெரும் களத்தை வந்து தனியாக பிரித்து படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அதே தனி ஒரு டாப்பிக்காக படிக்கிறவங்களுக்கு தெரியும். இப்போ வெண்பா அப்படின்னா அதுக்கு ஒரு என்ன ஆகும், ஒரு பொது இலக்கணம் இருக்கும். ஆசிரியப்பானா ஆசிரியப்பாவுக்கு ஒரு பொது இலக்கணம் இருக்கும். கலிப்பானா கலிப்பாவுக்கு, கலிப்பா ரொம்ப பெரிய டாபிக், கலிப்பாவுனா அதுக்கு ஒரு பொது இலக்கணம் இருக்கும். அந்த பொது இலக்கணம் அப்படின்னா ஒவ்வொரு பாவுக்கும் ஒரு பொது சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். அதுதான் பொது இலக்கணங்கிறாங்க. அந்த பொது இலக்கணத்தை பெற்று அந்த வெண்பானா வெண்பாவுக்கு உரிய, சாரி, இந்த நேரிசை வெண்பா நேரிசை வெண்பாவுக்கு உரிய தன்மையோட வரும். அப்புறம் இன்னிசை வெண்பா, சிந்தியல் வெண்பா, இந்த மாதிரி அந்தந்த வெண்பாவுக்குரிய பேருக்கு தகுந்த மாதிரி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, குறள் வெண்பா என்பது வெண்பாவின் பொது இலக்கணம் பெற்று 2 அடிகளாய் வரும். அது முதலடி 4 சீராகவும், அதாவது அளவடியாகவும், இரண்டாம் அடி மூன்று சீராகவும் வரும். நமக்கு திருக்குறள் அது சேம் தான், 1.75 அடி சொன்னேன் பார்த்தீங்களா, அதான் வரும். அடுத்து இதை எப்படி நம்ம அழகிடுவோம் அப்படின்னா செய்யுளை எப்படி பண்ணுறது, ஃபஸ்ட்டு சீர் பிரிக்கணும். சரிங்களா? செய்யுளை வந்து சீரை அசையாக ஃபஸ்ட்டு பிரிக்கணும். என்ன பண்ணுவோம், நம்ம இங்கே பிரித்து காமிச்சிருக்காங்க பாருங்க, சீர் வந்து அசையாக பிரிக்கிறாங்களா, ஃபஸ்ட்டு நம்ம அசை பிரிக்கணும். அதை பிரித்து அது நேரசையா நிறை அசையா அப்படிங்கிறத நம்ம பிரிக்கணும். நம்ம அதை பிரிக்கணும் அப்படின்னா முதல்ல நேரசைனா என்ன, சரிங்க எழுதுறேன், நேரசைனா என்ன, நிறை அசைனா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நமக்கு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயே இந்த மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தையை கொடுத்து இதை சீர்பிரிக்க சொல்லி நமக்கு வினாவாக கேட்பாங்க. அதனால் இது ரொம்ப முக்கியம். இப்போ நேர் அப்படின்னா நான் சொல்கிறேன், வேணுங்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இங்கே நேர்னா பாருங்களேன். இப்போ இதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு நேர் எப்படி பிரிக்கணும், நிறை எப்படி பிரிக்கணுங்கிறத நமக்கு இங்கேவே கொடுத்துருக்குறாங்க, பிரித்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம திருக்குறளில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அந்த கடைசி சீர் பார்த்தீங்கன்னா அதை பிரித்தோம் அப்படின்னா நேர், அதாவது நேர் நிறை, நேர்வு நிறை. இந்த பாருங்கள், இதில் கீழே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திருக்குறள் அந்த இறுதி சீர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பயின்று வரக்கூடியது தான் இந்த இது எல்லாமே. அடுத்து பாருங்கள், இப்போ ஓரசை சீர் அப்படின்னா நேர், நேர்னு வந்துச்சுன்னா நாள்னு வரணும், நிறைன்னு வந்தால் மலர்னு வரணும். இது ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்பாங்க. நேர் நாள், நிறை மலர். நேர்பு அப்படின்னா காசு, நிறைவு அப்படின்னா பிறப்பு, இப்படி தான் வரணும். இதெல்லாம் வந்து திருக்குறளில் அந்த கடைசி சீரில் பயின்று வரும். அடுத்து பாருங்க, நேர் நேர் தேமா அப்படின்னு சொல்கிறாங்க. முதல்ல அந்த நேரசை நிரசையும் பிரிக்க கற்றுக்கங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம் அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து பாருங்க, இந்த ஈரசை ஓரசை ஈரசை மூவசை சீர் இதெல்லாமே பார்த்துக்கோங்க. இது எல்லாமே முக்கியமானது. ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வரும், அடுத்து தேமா புளிமான்னு வரும், அடுத்து காய் வரும், அடுத்து வந்து கனி வரும், அடுத்து வந்து நாலாசை சீர் வரும், அடுத்து அது வந்து நறு நிழல் அப்படிங்கிற மாதிரி நிழல் மாதிரி வரும். நீங்கள் அதை ஃபுல்லாமே பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்கள், இது அவ்வளோதான். யாப்பிலக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. இந்த இங்கே பாக்ஸ் கண்டென்ட் கொஷின் மட்டும் இருக்கு பாருங்கள். அதை பாருங்கள், வெண்பா ஆசிரியப்பா ஓசை அப்படின்னா என்ன ஓசை பெற்று வரும் அப்படின்னா வெண்பா செப்பல் ஓசை பெற்று வரும், ஆசிரியப்பா அகவல் ஓசை பெற்று வரும். இந்த இது வந்து என்ன ஆகும், சீர் வந்து ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடிகள் 4 சீராகவும் வரும். வெண்பா எப்பவுமே இயற்சீரும் வெண்சீர் மட்டுமே பெற்று வரும். இது ரொம்ப முக்கியமானது. வெண்பா வந்து என்னாகும், இயற்சீரும் வெண்சீர் மட்டுமே பெற்று வரும். இது பாருங்க, ஈரசை சீர்கள் மிகுதியாக காய்ச்சீர் வந்து குறைவாக தான் வரும், சரிங்களா? காய்ச்சீர் வந்து ஆசிரியப்பால எப்பவுமே குறைவாக தான் வரும். அடுத்து வந்து தலை வந்து பாருங்க, வெண்சீர் வெண்டலை, சாரி இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை. ஏன்னா இங்கே இயற்சீரும் வெண்சீரும் தானே வருது. அப்போ தலையிலையும் இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை அப்படின்னு வரும். இது பாருங்க, ஆசிரியர் தலை மிகுதியாகவும் வெண்டலை கலித்தலை விரவியும் வரும். அதாவது வெண்பாக்குரிய அந்த வெண்டலையும் கலிப்பாக்குரிய அந்த கலித்தலையும் எப்படி வருமா, ரொம்ப வந்து விரவி வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆசிரியர் தலை தான் மேக்சிமம் வரும். அடுத்து அடி பாருங்க, 2 அடி முதல் 12 அடி வரை இருக்கும். இப்போ களி வெண்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 அடிக்கு மேலே கூட போகும் அப்படின்னு சொல்றாங்க. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா வெண்பாவுக்கு உரிய அடி வரையறைன்னு பார்த்தீங்கன்னா 2 அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா 12 அடி தான். களி வெண்பாவுக்கு மட்டும் 13 அடிக்கும் மேல் போகும். இது பாருங்க, 3 அடி முதல் எழுதுபவரோட மனநிலைக்கு ஏற்ப தான் இந்த ஆசிரியப்பா இருக்கும். அடுத்து முடிப்பு எப்படி முடிக்கிறாங்க பாருங்க. நம்ம அங்கே கீழே படிச்சோம் பார்த்தீங்களா, ஈற்று சீர் ஈற்று சீர் நாள் காசு மலர் பிறப்பு அப்படிங்கிற வாய்ப்பாட்டில் தான் வெண்பாவானது முடியும். ரொம்ப முக்கியம். ஆசிரியப்பா எப்போவுமே ஏகாரத்தில் தான் முடிகிறது சிறப்பு. நீங்கள் ஒரு பாடல் ஏதாவது சங்க இலக்கிய பாடல் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா சங்க இலக்கிய பாடல் எல்லாமே ஆசிரிய பாடல் தான் பயின்று வரும்னு நம்ம பார்த்தோம். ஏதாவது ஒரு பாடல் வந்து நீங்கள் படித்து பாருங்கள், அதோட முடிவு வந்து ஏகாரத்தில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஆசிரியப்பா பாடல் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்து பாருங்கள், இது ரொம்ப முக்கியமானது. இந்த பாக்ஸ் இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின் வரும். அடுத்து வந்து யாப்போசை தரும் பாவோசை. இந்த நம்ம செப்பலோசை, நம்ம ஒவ்வொரு ஓசையாக பற்றி வந்தோம் பார்த்தீங்கன்னா 4 ஓசை. இப்போ பாருங்க, செப்பலோசை என்பது இருவர் உரையாடுவது போல இருக்குமா, ஒரு கான்வர்சேஷன் போல இருக்குமா. அகவலோசை என்பது ஒருவர் பேசுதல் போன்ற, அதாவது சொற்பொழிவாற்றுறது போல இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதுவும் கண்டிப்பான ஒரு இது கேட்பாங்க. துள்ளல் ஓசை அப்படின்னா கன்று துள்ளின்றார் போல சீர்தோறும் துள்ளி வரும் ஓசை, அதாவது தாழ்ந்தும் உயர்ந்தும் வரும். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, தாழ்ந்தும் உயர்ந்து வரும் அப்படின்னு. அடுத்து வந்து பாருங்க, தூங்கலோசை என்பது சீர்தோறும் துள்ளாது தூங்கி வரும், அதாவது அந்த ஓசை எப்படி வருமா, குறைஞ்சு தாழ்ந்தே வரும், சட்டில்டாக வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து யாப்பதிகாரம் வந்து புலவர் குழந்தை வந்து நூல் வந்து எடுத்திருக்கிறாங்க. இதில் எல்லாமே ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் கீழே ஒரு பாக்ஸ் கொஷின் இருந்துச்சா, ஓகே, அவ்வளோதான், எல்லாமே பார்த்தாச்சு. இது ரொம்ப யாப்பரும் கலகாரி, சாரி யாப்பிலக்கணம், யாப்பரும் கலக்காரியே சொல்கிறேன். யாப்பிலக்கணம் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்பு. கண்டிப்பாக யாப்பு ஒரு கொஷின் வந்துடும். நம்ம வந்து இதில் மார்க் வந்து மிஸ் ஆகக்கூடாது. இதில் வந்து இந்த நூல்கள்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, இதெல்லாம் படிச்சுக்கோங்க. நம்ம மற்றும் ஒரு தலைப்பில் பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.